கார்த்திகை தீபம் சீரியலில் ப்ரமோ வந்திருக்கு. ப்ரமோவில் வந்து தீபா வந்து கார்த்தி தீபா கிட்ட போயிடுறாருன்னு சொல்லலாம். கார்த்தி அருணும் நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வராங்க காரில். அப்போ அருண் வந்து இங்கே ஒரு ஆசிரமம் இருக்குது, இங்கே வண்டியை நிறுத்து கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே வண்டியை நிறுத்துறாரு. அப்போ டக்குன்னு அரு கார்த்திக்கு வந்து ஃபோன் வருது. சரி, நான் எனக்கு ஃபோன் கால் வருது, நான் பேசுகிறேன், நீ போய் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அருண் இறங்கி போய் ஆசிரமத்துக்கு அப்படியே போகிறாரு. அங்கே தீபா வந்து கார்த்தி கார்த்தின்னு கார்த்தி பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் போகும்போது தீபா அங்கே வந்து உட்காந்துருக்கிற ரூமை கடந்து தான் போகிறாரு. அப்போன்னு பார்த்து அந்த டோர் வந்து க்ளோஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் அருண் வந்து போய் இங்கே யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்கள்ட்ட கேட்குறாரு. எல்லாரும் வெளியில் போயிருக்காங்கன்னு அந்த குழந்தைங்க சொல்லும்போது, எங்கள் வீட்டில் ஒருத்தவங்கள காணோம், அவங்கள நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், அதப்பா நோட்டீஸ் அடித்து எல்லா இடத்துலையும் கொடுக்குறோம், அவங்க வந்தால் இந்த நோட்டீஸை கொடுத்துருங்க, நான் அந்த டேபிள் மேலே வச்சுட்டு போகிறேன்னு சொல்லி டேபிள் மேலே வச்சுட்டு கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் சக்தி நர்ஸ் வந்து தீபாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து இந்த நோட்டீஸ் வந்து பறந்து போய் சக்தி நர்ஸு காலடியில் வந்து விழுந்துருது. அதை எடுத்து பார்த்தவங்க, என்ன தீபா மேடத்தை பற்றின இன்ஃபர்மேஷனாக இருக்குது, தீபா மேடம் தான் இங்கே இருக்காங்களே, பாட்டு பாட போகிறாங்க அப்படின்னு கச்சேரி நோட்டீஸ் வந்திருக்கே, அப்போ அவங்க குடும்பத்திலேருந்து யாராவது இதை கொண்டு வந்து வச்சுருப்பாங்களா, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டோரை திறந்து வெளியில் வந்து பார்த்தா யாரையுமே காணோம். இங்கே யாராவது வந்தாங்களா, இந்த நோட்டீஸை கொடுத்தது யார் அப்படின்னு அந்த குழந்தைங்கள்ட்ட வந்து சக்தி நர்ஸ் கேட்குறாங்க. இவங்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க வீட்டில் யாரோ மிஸ் ஆகிட்டாங்களா, அதுக்காக இந்த நோட்டீஸை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே அவருன்னொன்னே அவங்க இப்போ தான் போனாங்க அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் போய் பார்க்குறாங்க. இப்போ காரில் வந்து அருண் வந்து ஏறிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போயிடுறாங்க. அதோட அந்த ப்ரமோ முடிஞ்சிருக்கு.